ൾക്കാരങ്ങോട്ട് കൊണ്ട് നിക്കി ഓക്കെ നിങ്ങളാ പോസ്റ്റ് വലിയ പോസ്റ്റ് ഓക്കെ അടിക്കോ ജയിക്കൂലേ

போல வாங்க சோக்கி சால சாலு செல்ல எடுக்கு

आवे मैकट बली चले आवे पोसड़ छ गए ए पोस लड़की का ये बोलो लड़की लड़की பத்தர ஸ்கோர் ரண்டே பொட்டளே தோற்று நிக்கும்போதா நுன இறங்கிக்கனா ஓ இப்போ போய் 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 போய போய் அது போய் வாங்க கையோட எந்த நோ சால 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 அதுவா கிட்டி செல்லவே மண்டிக மண்டிக்க கிட்டு கிட்டு வர ஏன் சா இல்ல நல்ல வழி ஒன்னாண்டுட்டோம் அப்ப சமயம் கைஞ்சாயிரம் விற்கிறேன்